அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து நேரடியாக வந்து தலைப்புக்கு போயிடுவோம். என்ன ஏன் சிரிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடைசியாக சொல்கிறேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா 28 வெள்ளிக்கிழமை எப்பவுமே வந்து news 18 அந்த தமிழ் தொலைக்காட்சியில் வந்து ஒரு சொல்லதிகாரம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடக்கும் நிகழ்ச்சி. நேற்றைய நிகழ்வில் வந்து நாம் தமிழர் கட்சி அந்த seeman அவர்களை பற்றியும் ரஜினி அவர்களை பற்றியும் இப்போ 2000 கோடி பேரம் பேசினாங்க, அப்புறம் சங்கி அப்படின்னு சொன்னது எல்லாத்தையுமே சேர்த்து அதை ஒரு தலைப்பாக வச்சு ஒரு விவாதம். அதில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக, அப்புறம் விஜய் தவெக அந்த சார்பாக, அப்புறம் அரசியல் விமர்சகர்கள் அப்புறம் சொல்லிட்டு சில பேர் கலந்துட்டு இருந்தாங்க. இதில் என்னென்னா ஒரு நல்ல ஆரோக்கியமாக தான் போயிட்டு இருந்தது. ஒரு இரண்டாம் பாதியில் வந்து என்னென்னா, நாம் தமிழர் கட்சி சார்பாக பங்கேற்ற அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஐயா பெரியார் அவர்களை வந்து ஈவேரா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதை சொன்ன ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்வில் பங்கேற்றிருந்த ஒரு 2 பேர் வந்து ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க. அதில் ஒரு பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா திராவிட ஜீவா அண்ணன், இன்னொரு அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா ராஜகம்பீரன் அப்பாஸ் அப்படின்னு ஒரு அண்ணன். இவங்க என்னென்னா, எப்படின்னு ஈவேரான்னு சொல்லலாம், எப்படின்னு ஈவேரான்னு சொல்லலாம், பெரியார்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை. அது கார்த்தி அண்ணன் என்ன சொன்னார்னா, நான் ஒன்றும் தப்பாக சொல்லிங்க, ஈவேரா அப்படிங்கிற ஒரு பேரை தானே சொன்னேன், பேரை சொன்னால் உங்களுக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு பதில் கேட்டார். இதற்கான பதில் அவங்க சொல்லாமல் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் seeman அவர்களை வந்து சைமன் அப்படின்னு சொல்லிட்டு தகாத வார்த்தையில் பேசினாங்க. நம்ம இதை பார்க்கும்போது நம்மளுக்கு எழுதுகிற கேள்வி ஒன்றே ஒன்று தான், அவர் அங்கே என்ன தப்பாக சொல்லிட்டாரு? அவரோட பேர், ஒரு சில பேர் பெரியார்னு சொல்லுவாங்க, சில பேர் ஈவேரான்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு ஒரு பேர் இருக்குன்னா தென்னரசு, என் நெருக்கமானவங்க வந்து செல்ல பேரை வச்சும் கூடுவாங்க. அதுங்க அப்படி கூப்பிடாதீங்க, அது தப்புன்னு நான் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் ஐயா ஈவேரா வந்து ஈவேரான்னு சில பேர் கூடுவாங்க, ஐயா பெரியார் அப்படின்னு சில பேர் கூடுவாங்க. எனக்கு எப்படி புரியுதோ அப்படி தான் நான் கூட முடியும். நான் தப்பாக கூப்பிட்டா அதை நீங்கள் எதிர்க்கலாம். அவரோட பெயர் உண்மையான பெயரை சொல்லி கூப்பிட்டதுக்கே நீங்கள் எதிர்க்கிறீங்க, இல்லை பெரியார் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அது என்ன மாதிரியான ஒரு அது எனக்கு சொல்ல தெரியல. அதை பார்க்கும்போது எனக்கு சில சிரிப்புகளும் வந்தது, கொஞ்சம் கோபமும் வந்தது. பெயரை சொன்னதுக்கு இப்படி கொந்தளிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையாக தான் இருந்தது. ஆனால் அண்ணன் seeman தரைக்குறைவாக ஒரு அந்த சைமனங்களை சொல்லும் போது கொஞ்சம் கோபமாக இருந்தது. ஒருவருடைய பெயரை சொல்லி கூப்பிட்டா கோவப்படுற அந்த கூட்டம் வந்து எங்கே தமிழகத்தில் தான் அதிகமாக இருக்குது. திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை சார்ந்த யாரை வேணால் எடுத்துக்கிட்டு நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டா அவங்களுக்கு கோவம் வந்துடும் உடனே. நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த பட்டத்தை வச்சு தான் கூப்பிடணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பெயரை தானே ஏன் சொல்கிறோம், அவங்கள தகாத வார்த்தையில் தப்பாக எதுவும் சொல்லலை, பேரை சொன்னால் அவங்களுக்கு ஏன் அந்த கோவம் வருது? அவரோட பெயரை வச்சு எவ்வளோ கொள்ளை அடிக்கிறாங்க, எவ்வளோ எது எதை செய்கிறாங்க, அதையெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து யாரும் கோவப்படுறதில்ல, எது இது பண்ணுறதில்ல. அவர் பெயரை ஈவேரா அப்படிங்கிற அந்த பெயரை சொன்னதுக்கு வந்து கோவப்படுறீங்கன்னா அவங்களாம் என்னன்னு சொல்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியலை. இது ஒரு நகைச்சுவையான பதிவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அதனால தான் சரி நான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்தே தோணுதே இருந்து ஒரு பேரை சொன்னதுக்கு கொந்தளிக்கிறாங்கன்னா அப்போ என்ன மாதிரியான ஒரு போக்கில் அவங்க போயிட்டுருக்காங்க, என்ன சிந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. இது வந்து உங்களோட கருத்துக்கே நான் விட்டுறேன். மீண்டும் வேறு ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.